என்ன குமார் எங்கே வந்த?
அட அதான்பா கோயிலுக்கு வந்தோம்பா.
அடடா,
ஆமா, நேற்று கச்சேரி பண்ணி என்னாச்சு?
அட அதே ஏன் கேட்குற அந்த கச்சேரியில் அந்த கூத்த கடை சிரிப்ப.
ஐயா ஆ
ஆ அப்படியா? தெரியாதா உனக்கு? தெரியாதுல்ல உனக்கு?
தெரியாது. ஆமா.
நாங்கள் பாடின்னு இருந்தையா அந்த அம்மன் கோயில் அந்த உட்காந்துன்னு ஒருத்தர் வந்தார்.
ஆ ஆ ஓ
அவர் வந்து பேர் எல்லாம் மனோகர் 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 ஒருத்தர் வந்தார்.
ஓ மனோகரன்.
ஆ அவர் ஐ சுதியில் பாடுறாரு.
ஆ ஆ ஓ ஐசிடில. ஆ ஆ ஓ
வந்து என்ன பண்ணாரு, என்ன தம்பி அரிபல் நாங்கள் ஒரு பாட்டு பாட்டேன் அப்படின்னு கேட்டார்.
ஆ
சரி நான் பாடுனா அப்படின்னு அவன் ஏறி உக்காந்தாரு. அப்படி வச்சுன்னு ஆ அது வந்து புல்லாங்கோயிலுங்க அப்படின்னாரு. ஆ புல்லாங்கோயில் அப்படின்னாரு.
என்ன குயில்? ஃபுல்லா குயில்.
ஆமாம், என்ன பண்ண என்னடா சொல்லும் போதே சொல்கிறேன், ஆ பாடினா பாடினா அப்படின்னு. புல்லாங்குயல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே பாடினாரு.
ஏ அடி அடி அடிக்கடி பாடுறாரு.
இந்த மாதிரி பாடினார். ஒருத்தன் அங்கேருந்து வந்தான்.
ஆ
இப்போ யாருப்பா புல்லாங்குழல் பாடினது அப்படின்னு அவனும் அதே கேட்குறான்.
ஆ
புல்லாங்கோயில் தான் கேட்டான், கோயில் கேட்கல. நாங்கள் இல்லை என்ன பண்ணக்குன்னு போகிறான்னு சொல்லிட்டு இதே இவர் தான் அண்ணன் தான் பாடினார் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆ
அவன் என்ன பண்ணா பத்து ரூபா எடுத்தான். ஏடா நம்மளுக்கு கட்சிக்கு வந்த பத்து ரூபா நாங்கள் நினச்சா, ஓ அதே புல்லாங்குழல பாடுறேன்.
ஆமா, அவன் கிறிஸ்டியனா குடிகாரனாவா?
அவன் அவன் சொல்றான் அதே வச்சுட்டு அதே புல்லாங்குழல் தான் பாடணும்.
ஐயோ. ஆ
நான் பாடுறேன், நீ பாடக்கூடாது, அவர் தான் பாடணும்.
ஆ ஓ ஆ
நீ புல்லாங்குழல் பாடுவியா? அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, நாங்கள்லாம் சிரிச்சிட்டோம்.
அவள என்ன சொல்லிப்பாங்க, நீ பாடுவ ஆனா குயில் பாட மாட்டேன்னு.
ஆ கோயில் புல்லாங்குழல் தான் பாடணும்.
ஆ
இவரில் என்ன என்ன கிண்டல் பண்ணுறீங்களா, என்ன சிரிக்கிறீங்க நீங்கள்லாம் அப்படின்னாரு.
ஆ
என்ன இல்லைண்ணே அண்ணா நீங்கள் பாடினது ரொம்ப பிடிச்சிடுச்சு அவருக்கு, அந்த புல்லாங்கோயிலே கேட்குறாருண்ணே அப்படின்னு.
ஆ திரும்பி புல்லா குயில்.
அவர் திருப்பி அவர் அப்படிதான்ப்பா பாடினாரு புல்லாங்கோயில் அப்படின்னு. சரி அப்படியே வந்து என்ன பண்ணாரு, சரி அடுத்த ஒரு பாட்டு பாடுங்க ஒருத்தன் வந்து கெஞ்சினான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கீழே இறங்கி அப்படி போய் டீ கடை டீ குடிக்கலாம். இவர் பாட்டை வந்து பாடணும். அவர் அம்மன் ஒரு மகாகவி காளிதாஸ் படத்தில் ஒரு பாட்டு பாடினார்.
ஆ
கல்லாய் வந்தவன் கட்ட உள்ளம்மா
ஓ கல்லூர வரா போகுது. ஆ
கனியாய் கனிஞ்ச தேவி இம்மானர்.
யாரு அது?
டீ கடைக்காரன்ல மலையாள டீ போட்டுருந்தான்.
ஆ
ஓ யார் அவன் க கடவுளை கட்சி துப்புறான் அவன், எங்கேருந்து அவன் தான் கேட்டான்.
அட பாய்.
நாங்கள் ஊந்து ஊந்து சிரிச்சின்னு வந்தோம்பா.
ஆ
இது எங்க நடந்தது தெரியுமா? கந்தசாமி கோயிலில்.
ஐயோ, இதெல்லாம் கச்சேரி பத்தி எப்படி அது நியாயம் இல்லாம இதா?
இப்படியெல்லாம் கச்சேரி பண்ணா எங்க கச்சேரி கொடுப்பாங்க?
ஆ அதுதான் எல்லாம் கச்சேரி டிஜே போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ அதான் போ.
எல்லாம் கடவுள் தான். சரி அப்ப போவோமா?
நாளைக்கு தொடரும்.
நேரத்தோட.
ஆமாம், ஒருத்தன் உத வாங்கின கதை நாளைக்கு சொல்கிறேன்.
ஆ சரி போ போ.
கச்சேரியில் அவன் எப்படி உத வாங்கினான்னு.
ஆ சரி சரி. ஆமா நேரம் ஆயிடுச்சு, ஆ போகலாம்.
போகலாமா?